என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
அத்திப்பட்டு ஊராட்சியில் இரண்டாயிரம் பேருக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு ஊராட்சியில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட பொறுப்பாளர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் தலைமையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை பொதுமக்களுக்கு அரிசி, புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி அறுசுவை உணவு வழங்கி கொண்டாடினர். நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவை முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திமுக செயலாளர் கதிர்வேல், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் வடிவேல் ஆகியோரின் ஏற்பாட்டில் இரண்டாயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் மாவட்ட கழக அவைத்தலைவர் பகலவன், முன்னாள் மாவட்ட பிரதிநிதி வாது தமிழரசன், ஒன்றிய கழக அவைத்தலைவர் ராஜா, அத்திப்பட்டு சங்கர், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர், வார்டு கிளை கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக அண்ணா, பெரியார், அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் கட்சிக் கொடி ஏற்றி வைத்து ஒரே இலக்கு தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்கிற உறுதிமொழியை கட்சியினர் பொதுமக்கள் முன்னிலையில் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர்.
அவர்களின் இன்று எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நமது மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் திரு எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் திரு பகலவன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் கூட்டத்திற்கு கலந்து கொண்டிருக்கும் அத்தனை கழக உடன்பிறப்புகளுக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் பெரியோர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நலத்திட்ட உதவிகளை மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் திரு எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் அவர்களை வழங்க வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். காலை வணக்கம். தமிழகத்தின் முதல்வர் அவர்களின் இன்று எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நமது மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் திரு எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் திரு பகலவன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் கூட்டத்திற்கு கலந்து கொண்டிருக்கும் அத்தனை கழக உடன்பிறப்புகளுக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் பெரியோர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நலத்திட்ட உதவிகளை மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் திரு எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் அவர்களை வழங்க வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அத்திப்பட்டு அத்திப்பட்டு ஊராட்சி செயலாளர் அருமை தம்பி எம்டிஜி கதிர்வேல் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய அத்திப்பட்டு அத்திப்பட்டு ஊராட்சி செயலாளர் அருமை தம்பி எம்டிஜி கதிர்வேல் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய பிறந்த நாள் ஒட்டி நலத்திட்ட உதவிகளை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற மரியாதைக்குரிய தம்பி கதிர்வேல் அவர்கள் எந்த எந்த நிகழ்ச்சியை கொடுத்தாலும் அவர் சிறப்பாக ஏற்பாடு செய்து பொதுமக்களுக்கு எது கொடியேற்று நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதை பிரம்மாண்டமாக மக்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இது போன்ற ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி இன்றைக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார். அதை நீங்கள் தொடர்ந்து எப்பவுமே அவர் அண்ணா பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, கலைஞருடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, தளபதி அவருடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, இயக்கத்தை பலப்படுத்தி அவர் என்றைக்கும் சொல்வதை செய்யக்கூடியவர் தான் நம்முடைய கதிர்வேலு அவர்கள். அவர் சிறப்பாக பணியாற்ற மீண்டும் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்போது நம்மளுடைய அவைத்தலைவர் அவர்கள் நலத்திட்ட உதவிகளை வழங்குவார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம். பிறந்த நாள் ஒட்டி நலத்திட்ட உதவிகளை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற மரியாதைக்குரிய தம்பி கதிர்வேல் அவர்கள் எந்த எந்த நிகழ்ச்சியை கொடுத்தாலும் அவர் சிறப்பாக ஏற்பாடு செய்து பொதுமக்களுக்கு எது கொடியேற்று நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதை பிரம்மாண்டமாக மக்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இது போன்ற ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி இன்றைக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார். அதை நீங்கள் தொடர்ந்து எப்பவுமே அவர் அண்ணா பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, கலைஞருடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, தளபதி அவருடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, இயக்கத்தை பலப்படுத்தி அவர் என்றைக்கும் சொல்வதை செய்யக்கூடியவர் தான் நம்முடைய கதிர்வேலு அவர்கள். அவர் சிறப்பாக பணியாற்ற மீண்டும் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்போது நம்மளுடைய அவைத்தலைவர் அவர்கள் நலத்திட்ட உதவிகளை வழங்குவார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.